ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் வாழ்த்து. திருக்குறள் அப்படிங்கிறது நம்மளோட சிலபஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? நம்ம அதை பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்கலாம். அறத்துப்பால், பொருள்பால், இது ரெண்டும் என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அதிகாரமாட்டு முடிஞ்ச வரைக்கும் பார்த்து ஃபினிஷ் பண்ணலாம். ஓகேவா? கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகள் தொழாமல் இருப்பவர் ஆனால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்பவர். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஒப்புமை இல்லாத இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவருக்கு மனக்கவலையை மாற்ற முடியாது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலான விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கடவுள் வாழ்த்து பார்த்துருக்கோம். சரியா? கடவுள் வாழ்த்து அறத்துப்பாலில் கடவுள் வாழ்த்து அப்படிங்கக்கூடிய முதல் அதிகாரத்தை பார்த்துருக்கோம். 10 குறள். அந்த குறளுக்கான விளக்கம் பார்த்துருக்கோம். ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். Thank you my dear friends.